வணக்கம் மக்களே. ஸோ இன்று பிக் பாஸ் சீசன் 7ல ஃப்ரீ டாஸ்க் வந்து ஆரம்பித்து விட்டார்கள். நம்ம நேற்று சொன்னது போல முந்த நாள் கணித்திருந்தோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அது உறுதியானது. இன்னைக்கு வந்து வந்துட்டாங்க. ஆனால் அதில் நம்ம எதிர்பாராத பல விடயங்கள் நடந்திருக்கு. அப்புறம் அர்ச்சனா அவர்களுடைய அம்மா அப்பா கண்டிப்பாக அந்த பியூட்டிஃபுல் மொமெண்ட். பொதுவாக ஃப்ரீ டாஸ்க்குனாலே நம்ம பிக் பாஸ் ரசிகர்களுக்கு நிறைய மொமெண்ட்ஸ் வந்திருக்கும். கண்டிப்பாக அர்ச்சனா அவர்களுடைய அப்பா அம்மா வரைக்குள்ள அர்ச்சனா அவர்கள் பண்ண அந்த ஒரு மொமெண்ட் அண்ட் அவங்களுடைய அப்பா அம்மா பண்ண தரமான சிறப்பான சம்பவங்கள், அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க, அப்பதான் பல பேருக்கு போகும். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் அர்ச்சனா அண்ட் அவங்களுடைய அம்மா அப்பாவோட எனக்கு பிடிச்சது என்ன அப்படின்னா, அவங்க எல்லாருக்கும் அட்வைஸ் பண்றாங்க பாருங்க. அதாவது இப்போ அங்க பிக் பாஸ் சீசன் 7ல இப்ப இருக்கிற போட்டியாளர்கள்ல அங்க இருப்பவர்கள் அர்ச்சனா அவர்களுக்கு நிறைய துரோகங்கள் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? நிக்ஷன் பேசின வார்த்தைகள், மாயா பூர்ணிமா அர்ச்சனா அவர்களை டார்கெட் பண்ணது, ரவீனா அர்ச்சனா முதுகுல குத்துறது, விஷ்ணு அர்ச்சனா கிட்ட அந்த பேசின விடயங்கள், இப்படி நிறைய விடயங்கள் இருக்கு. பட் அங்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மகளை மோட்டிவேட் பண்ற மாதிரி, தன்னுடைய மகளுக்கு அட்வைஸ் கொடுக்குற மாதிரி எல்லாரையும் அவங்க வந்து அவங்களுடைய ஒரு பிள்ளையாத்தான் பார்க்குறாங்க அப்படி என்பதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. சீரியஸ்லி கிரேட் மக்களே. அண்ட் இன்னொன்று, இந்த எனக்கு ஒரு விடயம், இப்போ மாயா பூர்ணிமா நிக்ஷனு அதில் அவங்க மன்னிப்பு கேட்டாங்க. இப்போ நான் வந்து உங்களுடைய பொண்ணை வந்து ஹெட் பண்ணியிருந்தா, ஏதாவது பண்ணியிருந்தா மன்னிச்சிடுங்க அப்படின்னு. Okay fine. அதுக்கப்புறம் வந்து இந்த மாயா வந்து காலில் எல்லாம் விழுந்தாங்க. மாயா வந்து எனக்கு ஒரே ஒரு கேள்வி, அப்போது வெளியில் வந்ததுக்கப்புறம் பிரதீப்போட காலையும் விழுந்துருவாங்க போல இருக்கு, அப்போ எல்லாம் முடிஞ்சிருமா அப்படின்னு எனக்கு ஒன்று, எனக்கு அது வந்து எனக்கு புரியலை மங்களே. என்ன புரியலை அப்படின்னா, எனக்கு ஒரு விடயம் இடிக்குது அப்படின்னா, ஓகே எல்லாம் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ பிரதீப் அவர்கள் வந்து இந்த சீசனில் உள்ளுக்குள்ளே இருந்திருந்தால் அவருடைய லைஃப் வந்து கண்டிப்பாக வேறு மாதிரி மாறி இருக்கும், சரிங்களா? அவர் வந்து இப்போ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த பிக் பாஸ் சீசன் 7 பொறுத்த வரைக்கும் முதல் 50 நாளுக்கு வந்து உள்ளுக்குள்ளே இருப்பவர்களுக்கு சேலரி ஒரு மாதிரி, அடுத்த 50 நாளுக்கு, அதாவது இப்போ நான் வந்து இதற்கு முதல் சீசன் அந்த நாலேஜ் வச்சு சொல்கிறேன். அப்போ நம்ம அப்டேட் சேலரி அப்டேட் எல்லாம் ஃபுல்லாக நம்ம கொடுத்துருப்போம். ஃபஸ்ட்டு 50 நாளுக்கு ஒரு சேலரி, அடுத்தது அந்த 50லேருந்து 80 நாள் வரைக்கும் ஒரு சேலரி, அப்புறம் 80லேருந்து இந்த ஃபைனல் போகிற வரைக்கும் சேலரி அதிகரித்து கொண்டிருக்கும் அப்படின்னு. அதொன்று. அடுத்தது இவங்க உள்ளுக்குள்ளே இருக்க இருக்க top 15, top 10, top 6, top 5, top 3, top 2 winner அப்படின்னு வரைக்கும் அவங்களுக்கு வெளியில சோசியல் மீடியால அவங்களுக்கான ஃபெமி மார்க்கெட் அது வந்து வேற மாதிரி போகும். அவங்கள பற்றி பட்டி தொட்டிலெல்லாம் பேச்சு வரும். பல தயாரிப்பாளர்கள், சினிமாவில் இருக்கிற பல தயாரிப்பாளர்கள், பல டைரக்டர்ஸ், பல நிறுவனங்கள் கண்ணில் இவங்க வந்து படுவாங்க, இவங்க பேசப்படுவாங்க, ஓ இவங்களுக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கா அப்படின்னு வந்து அவங்களுடைய ஃபியூச்சர் அவங்க வெளியில வரும்போதே பல பேர் வந்து ஓகே இவங்களை நம்ம படத்துக்கு போடுவோம், இவங்களை வந்து நம்ம இப்படி இந்த இது நம்மளோட ப்ராஜெக்ட் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு அவங்களுக்கான வெளியில வந்து இன்னொரு லைஃப் வந்து காத்திருக்கும். இதை தாண்டி அவங்க ஃபினாலேக்குள்ள அந்த ஒரு 100 நாள் இருப்பாங்கல்ல, அந்த 100 நாள் இருக்கக்குள்ள இப்போ நிறைய இப்போ வந்து விம் சேலஞ்சுன்னு வைக்கிறாங்க, அப்புறம் டோர்மேட்ஸ் சேலஞ்சுன்னு வைக்கிறாங்க. அப்படி நிறைய கம்பெனிகள் வந்து கேம் வைக்கும். அதில் இவங்க இந்த கிஃப்ட் வாட்சஸ் வின் பண்ணுவாங்க, ப்ரைஸஸ் வின் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு சொத்தாக இருக்கும், சரிங்களா? சொத்தாக இருக்கும், கிஃப்டாக இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் டாப் 3 அண்ட் வின்னர். ஸோ அப்போ அந்த பிரதீப் அப்படின்னு ஒருத்தர் உள்ளுக்குள்ள இருந்திருந்தா கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கை வந்து மாறி இருக்கும். அடுத்த நாள் நம்ம என்னத்தை பண்ணுறது, அடுத்த நாள் நம்ம லைஃப்பை கொண்டு போகிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்றது. பிரதீப் அண்ணா வந்து ஒரு 3-4 நாளுக்கு முதல்ல ஒரு ட்வீட் ஒன்று பார்த்தேன், என்ன PS5 வாங்கணுமே காசு இல்லையே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு போட்டிருந்தாங்க. அப்புறம் கோவாக்கு ஃப்ளைட்டில் போனாங்க, திரும்பி ஃப்ளைட்டில் வர காசு இல்லை, அண்ட் அங்கே செலவு பண்ண காசு இல்லை, அவர் ரூமுக்குள்ளேயே அவங்க வந்து இருந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. ஸோ அப்போது என்னுடைய பார்வை என்ன அப்படின்னா, இதெல்லாம் பிரதீப் அப்படின்னு ஒருத்தர் வந்து உள்ளுக்குள்ளே இருந்திருந்தாருன்னா அவருடைய வாழ்க்கை வந்து மாறி இருக்கும். கண்டிப்பாக அவருக்கான அந்த இன்கம், அதாவது காசு இருந்திருக்கும். இப்போ இவர் வந்து பல கம்பெனிகளை தேடி அலைய வேண்டியதாக இருக்கும். ஆனால் அப்போ வந்து பல கம்பெனிகளை இவரை தேடி வந்திருக்கும். ஸோ இவருடைய ஃபெமி வந்து வேறமாக இருந்திருக்கும். கண்டிப்பாக உள்ளுக்குள்ளே இருந்திருந்தாருன்னா ரன்னரோ வின்னரோ, ஸோ அப்படி அவருடைய லைஃபே வந்து மாறி இருக்கும். இப்படி கஷ்டங்கள், கவலைகள், அவமானங்கள் இது எல்லாத்தையும் முடத்த ஒரு அநியாயமாக ஒரு பிராண்ட், ஒரு பேர் ஒன்று உமன் சேஃப்டி காரணமாக அப்படின்னு. அப்போ இவர் எந்த தயாரிப்பு நிறுவனத்தை போய் கவினவர்களுக்கே ஹீரோவாக நடிப்பதற்கு வந்து 5 வருஷம் எடுத்துச்சு. நட்புன்னா என்னன்னு தெரியுமா? அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோவாக நடித்தாங்க. அது நம்மளுடைய மதிப்புக்குரிய ரவீந்தர் சார் அவர்கள் அவங்க வந்து அதை எடுத்த படம், I think ஆமாம் ரவீந்தர் சார் நினைக்கிறேன், சரிங்களா? ஸோ அப்படி கவின் அவர்களே 5 வருஷம் எந்த விதமான ஒரு நெகட்டிவிட்டி பேர் இல்லாமல் 5 வருஷம் தெரிய வேண்டியதாச்சு. அப்போ பிரதீப் அவர்கள் வெளியில நீ தெரியக்குள்ள எவ்வளோ கேள்விகள், ஏன் உனக்கு அப்படி நடந்துச்சுல்ல அப்படின்ற இது. அப்போ ஒருத்தருடைய வாழ்க்கையை வந்து கொஸ்டின் மார்க் ஆயிருக்குல்ல. ஸோ அப்போ இப்போ அர்ச்சனா அப்பா அம்மா காலில் மாயா விழுந்த மாதிரி, அர்ச்சனா அப்பா அம்மா கிட்ட இந்த பூர்ணிமா நிக்ஷன் சாரி கேட்ட மாதிரி, நாளைக்கு வெளியில வந்ததுக்கு அப்புறம் இப்போ மக்களோட கேள்விகள், மக்களோட ஃபேன் பேஸ், பிரதீப்போட ஃபேன் பேஸ் இதெல்லாம் பார்த்துட்டு ஐயா மன்னிச்சிருங்க ஐயா, மாயா ஐயா மன்னிச்சிருங்க ஐயா, மன்னிப்பு கேட்டுட்டு எல்லாம் கேமுக்காக தான் பண்ணேன், சரி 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 அப்படின்னா முடிஞ்சுதுங்களா மக்களை? இல்லை நான் கேட்குறேன், எனக்கு அட்வைஸ் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ நம்ம எல்லாம் பண்ணிட்டோம், அப்படியே ஐயா எல்லாம் கேமுக்காக தான் பண்ணுவையா அப்படின்னா முடிஞ்சுதா? எல்லாம் முடிஞ்சுதா? சரியா?
இல்லை பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம விட்டுட்டு போயிடுவோமா? ஏன்னா இந்த நம்பிக்கையில தான் பண்ணி கொண்டிருக்காங்க மக்களை. எல்லா குற்றத்தையும் மாயா ப்ளே பண்றதுக்கு பேர் கேமா? இல்லை, சத்தியமா கேம் இல்லை. மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் இந்த 3 பேர் முக்கியமா இந்த மாயா ப்ளே பண்றதுக்கு பேர் கேம் இல்லை, சரிங்களா? இது ரொம்ப ஒரு ஓரஸ்டான ஒரு முன்னுதாரணம். இது அவங்க அண்ட் அவங்க ஒரு கேம்னா சரி, அவங்க தானா ப்ளே பண்றாங்களா இல்ல பிக் பாஸ் டீமுக்குள்ள அவங்களுடைய தோழர்கள் தோழிகள் அவங்களோட சப்போர்ட், அந்த ஷோ நடத்துற கமல்ஹாசன் சப்போர்ட், இதன் உதவியால இப்ப கிரிக்கெட்ல 11 பேர் பிளே பண்றதுக்கு தான் 11 vs 11, அதுக்கு பேர் தான் வந்து கிரிக்கெட். இப்ப அம்பையாரு ஃபீல்டில் இருக்க 2 அம்பையாரு, தேர்ட் அம்பையாரு, அந்த 3 பேர் பிளஸ் ஒரு டீம்ல 14 பேர், ஒரு டீம்ல 11 பேர்னா நம்ம அக்செப்ட் பண்ணுவோம்ல, தப்பாட்டம் இல்லை. அதே மாதிரி தான் இங்க மாயா பண்றது. அவங்க பண்ற கேமே தப்பு. அதுக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற சப்போர்ட்டு, பிக் பாஸ் சப்போர்ட்டு, அந்த ஷோவை நடத்துற கோஸ்ட் சப்போர்ட்டு, வெளியில பிஆர் டீம். அப்ப இப்படி நீங்க எல்லாமே தப்பா பண்ணி போட்டு மன்னிப்பு கேட்டீங்க, முடிஞ்சுதா? எனக்கு இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிறேன், ஓகே மன்னிப்பு கேட்டா நீங்க அக்செப்ட் பண்ணிடுவீங்களா? ஓகே, இப்ப அர்ச்சனா அவர்களோட அப்பா அம்மா அவங்களுடைய பெரிய மனசு, அவங்க வந்து எல்லாரையும் பிள்ளைகளாக தான் பார்க்குறாங்க. அவங்க பண்ணது சல்யூட். கண்டிப்பாக அர்ச்சனா அவர்களுடைய அப்பா அம்மா வந்து அவங்க எல்லாருக்கும் பாசிட்டிவ் வேலை சொன்னது சிறப்பு மக்களே. கண்டிப்பாக நான் லேர்ன் பண்ணுறது தான் வாழ்க்கைன்றது, லேர்ன் பண்ணுறது தான், சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஒவ்வொரு சீசனும் நான் ஒரு ஒருத்தரை பார்த்து நான் லேர்ன் பண்ணுறேன், எனக்கு என்ன தேவையோ எடுத்துக்கிறேன். நான் அர்ச்சனா அவர்களை இந்த சீசன் பார்த்து அர்ச்சனா அவர்கள் அப்புறம் வந்து பிரதீப் அவர்கள்ட்ட நிறைய கற்றுக்கிட்டேன். அண்ட் இப்போ அர்ச்சனா அவர்களுடைய அப்பா அம்மா கிட்ட கூட நான் கற்றுக்கிட்டு என்னன்னா, நான் அர்ச்சனா அவருடைய அப்பாவோட இடத்துல நான் ஒரு ஃபாதராக இருந்திருந்தா நான் மேபி அவங்களோட மொமெண்ட்டை பார்க்கும் முதல் நான் வேற மாதிரி கேள்வி கேட்டிருப்பேன். நீ வந்து ஏன் இப்படி எல்லாம் என் பொண்ணுக்கிட்ட பேசின, நீ வந்து என்ன இப்படி இப்படி இப்படின்னு நான் அந்த இதில் வந்தேன்னா, பட் அந்த மேச்சூரிட்டி அனுபவம் பக்குவம் அப்படின்னு வைக்கல, அது அவங்களோட அப்பா கிட்ட நான் கற்றுக்கிட்டேன். யா ஓகே சரி. அது மட்டும் இல்லாமல் எனக்கு அர்ச்சனாவுடைய அப்பா கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, இப்போ அவர் நினைச்சிருந்தா டைரக்டா சொல்லியிருக்கலாம், இங்கெல்லாம் மாறி நடக்குது, உனக்கு வர வேண்டியதெல்லாம் மறைக்கிறாங்க ஸோ அப்படின்னு. ஆனால் அர்ச்சனா அவர்கள் ஒரு விடயம் சொல்லுவாங்க. நான் ரெண்டாவது படிக்கக்குள்ள ஒரு எங்களோட அப்பா கிட்ட நான் கேட்டேன், எனக்கு ஒரு ஸ்டோரியை எழுதித்தாங்க பேச்சுக்கு போட்டிங்கன்னு. அப்போ அவங்களோட அப்பா சொல்லியிருக்காரு, இது நீ பார்ட்டிசிபேட் பண்ணுறது, ஸோ நீ உன்னோட திறமையை யூஸ் பண்ணு, அது மூலம் வெற்றி பெறு அப்படின்னு. அன்றிலிருந்து அர்ச்சனா இப்போ வரைக்கும் என்ன ஒரு ஷோவோ ஏதோ என்னத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களோ அவங்களோட முயற்சி அதன் மூலம் தான் வெற்றி பெறுறாங்க. இங்கேயும் அது நிரூபிக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, அவர் வந்து சொல்றாரு, நல்லதே நீனே நல்லதே நடக்கும் அப்படின்னு. அதே நேரத்தில் அர்ச்சனா அவர்களுக்கு இன்னொரு அட்வைஸ் பண்றாங்க, ஒரு வீக் மட்டும் அந்த கேங் மாதிரி தெரிஞ்சுது, இந்த கமல்ஹாசன் ரோஸ் பண்ணார்ல கேங் மாதிரி தெரிஞ்சுது, மீதி எல்லாமே எல்லாம் பாசிட்டிவாக தான் இருக்கு, நல்லதாக தான் இருக்கு, நல்லதே நீனே நல்லதே நடக்கும் அப்படின்றத அவர் சொன்னார் பாருங்க. அங்கேயும் அர்ச்சனா அவர்கள் அந்த 2ஆம் ஆண்டு படிக்கக்குள்ள அவங்களோட அப்பா என்னத்தை சொன்னாங்களோ அதே தான் இங்கேயும் வந்து டைரக்டா உனக்கு நீதாமா வின்னரு, உனக்கு வெளியில ஃபேன் பேஸ் இருக்கு, இங்கெல்லாம் மறைமுகமா உன்னை வீக் ஆக்குறது பண்றாங்க அப்படின்னு டைரக்டா சொல்லாம அப்பா கூட ஒரு ஹிண்ட் தான் கொடுக்குறாரு, நல்லதே நின்று நல்லதே நடக்கும் அப்படின்னு. சபாஷ், செம சார், சலூட். சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, இது மட்டும் இல்லாம ஒரு ஃபாதரா இப்போ நான் சொன்னேன்ல, நானா போயிருந்த பல கேள்விகளை கேட்பேன், அப்பையும் அதுல கேட்க வேண்டிய முக்கியமான கேள்விகள், அதுவும் தன்னுடைய பொண்ணுக்காக மட்டும் இல்லை, எல்லா பொண்ணுங்களும் என்னோட பொண்ணு தான், எல்லா பசங்களும் நம்மளுடைய பொண்ணுங்க தான் அப்படின்னு அவர் நினைச்சபடியா தான் அந்த கள்ளிப்பால் கொடுத்து கொல்லணும் அப்படின்னு அது அவன் ரவீனாக்கு சொன்னது, விசித்ரா கிட்ட. சரிங்களா? அப்ப அதையும் அவர் டிக்ஷன் கேட்கிறாரு, ஏன் கள்ளிப்பால் கொடுத்து கொல்லணும் அப்படின்னு சொன்ன அப்படின்னு. அதற்கு அவன் ஒரு விளக்கம் மட்டும் சொல்றான். ஸோ ஒரு பேரண்டா, ஒரு ஃபாதர் அண்ட் மதரா, ஒரு அப்பாவா அவர் எல்லாரையும் ஒரே ஸ்தானத்துல பார்க்குறாரு, என் பிள்ளைகள் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அது தன்னுடைய பொண்ணை பத்தி அவன் நிறைய பேசியிருக்கான். சரிங்களா? ஆனா அதை விட ஒரு பெரிய வார்த்தை அந்த கள்ளிப்பால் கொடுத்து கொல்லணும் அப்படின்றது இன்னொரு பொண்ணு. அது யாரு? அந்த பொண்ணும் அர்ச்சனா தன்னுடைய பொண்ணு முதல்ல குத்தி கொண்டிருங்க. ஆனா ஒரு பேரண்டா, ஒரு நடுநிலையா கமல்ஹாசன் கேட்கல, ஆனா இவர் கேட்டார் பாருங்க, பாத்தீங்களா? செம சார், செம. அர்ச்சனா அவருடைய ஃபாதர் செம. சரிங்களா? அண்ட் அப்புறம் வந்து விசித்ரா அவர்களை பற்றியும் ஒரு அட்வைஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க அர்ச்சனா அவர்களுக்கு. அவங்க தான் ஃபர்ஸ்ட் உனக்கு சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி. பட் அவங்க சப்போர்ட் பண்ணாலும் அதுக்கப்புறம் அர்ச்சனாவை பற்றி நிறைய பின்னுக்கு பேசியிருக்காங்க. ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் அவங்க செஞ்ச அந்த ஒரு உதவி அதை ஞாபகப்படுத்துனாங்க பாருங்க, அது கிரேட். உண்மையிலேயே அர்ச்சனா அவர்கள் எப்படி கிரேட்டோ, எப்படி இவ்வளோ தூரம் மக்கள் தூக்கி கொண்டாடுறாங்களோ, அர்ச்சனா அவருடைய அப்பா அம்மானா சும்மாவா அப்படி என்பதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஃபுல் ஆஃப் பாசிட்டிவ் வைப்ஸ், சூப்பர்வா இருக்கு. சரிங்களா? நீங்க இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுடைய கருத்தை வந்து சொல்லுங்க. அப்புறம் இந்த காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறது எல்லாம் அதோட எல்லாம் முடிஞ்சுதான். இப்போ எனக்கு நீங்க அட்வைஸ் பண்ணுங்க மக்களே, நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு. ஸோ வெளியில வந்து பிரதீப் அண்ணா, பிரதீப் ஐயா, பிரதீப் பாய் மன்னிச்சிருங்க, காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா ஓகே ஓகே ஓகே, அவ்வளோதான். நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. நன்றி மக்களே.